தொழுகை இருக்கும், ஹஜ் இருக்கும், ஹாஜியாராக இருப்பார். ரமதான் மாதம் வந்தால் நோன்பு வைப்பார். ரமதான் முடிந்து விட்டால் திங்கட்கிழமை நோன்பு வைப்பார், வியாழக்கிழமை நோன்பு வைப்பார், மாதத்தின் 3 நாட்கள் நோன்பு வைப்பார், கியாமுல் லைலை தொழுவார். ஆனால் அவருடைய வாழ்வில் இருக்கும் குணம், பொய் பேசுவார், புறம் பேசுவார், வியாபாரத்தில் மோசடி செய்வார், வட்டியை கலப்பார், பிறருக்கு அநீதம் செய்வார், ஏற்றத்தாழ்வு பார்ப்பார், பணக்காரன் ஏழை என்ற வித்தியாசம் பார்ப்பார், எல்லாம் இருக்கும். இவர் தொழுது என்ன பலன்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு முறை கேட்கப்பட்டது, அல்லாஹ்வுடைய தூதரை இந்த ஹதீஸை கொஞ்சம் கேளுங்க. இன்ன ஃபுலானா, ஒரு பெண் இருக்கிறாள், அந்த பெண் இரவுடைய தொழுகையை தொழுகிறாள். தொழுகிறாங்கன்னு சொல்லல, ஏன் தொழுதாதான் இரவு வணக்கத்தை அவர் செய்வார். இரவு வணக்கத்தை தொழுகிறாள், நோன்பு வைக்கிறாள், ஆனால் அண்டை வீட்டாருக்கு நோவினை செய்கிறாள். நமக்கு பெரிய குற்றமா அது? நம்மளை பொறுத்த வரைக்கும் பெரிய குற்றமா? தொழுகிறாள், இரவு வணக்கம், நோன்பு வைக்கிறாள், எவ்வளவு பெரிய வணக்க வழிபாடுகள், ஆனால் அண்டை வீட்டாருக்கு நோவினை செய்கிறாள். முஸ்லிம் சமூகம் படித்துக் கொள்ளட்டும் இந்த ஹதீஸில் இருந்து எதை அவர்களுடைய வாழ்வில் அவர்கள் மாற்ற வேண்டும் என்பதை. ஆனால் அவள் அண்டை வீட்டாருக்கு நோவினை செய்கிறாள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா கைர ஃபீஹா ஹிய மின் அஹ்லின் நார். அவளிடத்திலே எந்த நன்மையும் இல்லை, அவள் நரகத்தை சார்ந்தவள். எதுக்கு சொல்லுவாங்க? இரவு வணக்கத்தை தொழுதாலும் இபாதத்தில் அவர் தன்னை சரிபடுத்தினாலும் மனிதர்களோடு நடந்து கொள்ளக்கூடிய முறையில் அவர் தன்னை சரிபடுத்தவில்லை என்றால் அவளிடத்திலே எந்த நன்மையும் இல்லை, அவள் நரகத்தை சார்ந்தவள். இன்னொரு மனிதள், இன்னொரு பெண், துஸல்லியல் மக்தூபா, கடமையான தொழுகையைத்தான் தொழுகிறாள். பெரிய வணக்க வழிபாடுகள்லாம் எதுவுமே கிடையாது. ஆனால் ஏதோ சில சதக்காக்களை அவரால் முடிந்த அளவு கொடுக்கிறாள், கடமையான சக்காத்தை கொடுக்கிறாள். ஆனால் இந்த பெண்ணால் யாரும் இந்த பூமியில் நோவினை அடைவது கிடையாது. இவள் யார்? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஹிய மின் அஹ்லில் ஜன்னah, இவள் சொர்க்கத்தை சார்ந்தவள். குர்ஆனுடைய பெரும்பான்மையான இடங்களை எடுத்து பாருங்கள், ஹதீஸுடைய பெரும்பான்மையான இடங்களை எடுத்து பாருங்கள். எங்கேயும் ஒரு 5 நேரம் தொழுதார், அதனால் அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தை கொடுத்தான்னு சொல்லி பூமியில சான்று கொடுக்கப்படலை.
இவர் ஜக்காத்தை முறையா கொடுத்தார், ஹஜ் கரெக்டா செஞ்சாரு, அதனால இந்த சஹாபிக்கு சொர்க்கம்னு சொல்லி எந்த ஹதீஸும் இல்லை. அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் நடந்ததும் அதற்கு முன்னால் நடந்த அல்லாஹ்வுடைய தூதர் எடுத்து காட்டியதும் இதைத்தான். ஒரு பெண், ஒரு உபச்சாரி இருந்தாள். அவள் கிணற்றிற்கு தண்ணீர் கொடுப்பதற்காக வந்தாள். அங்கே ஒரு நாய் தாகத்தோடு இருந்தது. அந்த நாய்க்கு அந்த பெண் தன்னுடைய ஆடையை கீழே தண்ணீரில் முக்கி அதை பிழிந்து அந்த நாய்க்கு தண்ணீர் புகட்டினாள். அல்லாஹ் அதற்கு காரணமாக அந்த பெண்ணை மன்னித்தான். ஒரு மனிதர் இருந்தார், பூனையை கட்டி போட்டு கொடுமை நடத்தினார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதன் காரணமாக அவருக்கு சொர்க்கத்தை கொடுத்தான். அதன் காரணமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருக்கு நரகத்தை கொடுத்தான். மஆதல்லாஹ். யோசித்து பாருங்க. ஒரு நபித்தோழர் தாடி அப்படியே தண்ணீர் உது செய்து விட்டு ஓடி வருகிறார். தண்ணீர் சொட்டுகிறது, சொட்டுகிறது. இதோ வருகிறார் சொர்க்கத்தை சார்ந்தவர், இதோ வருகிறார் சொர்க்கத்தை சார்ந்தவர், இதோ வருகிறார் சொர்க்கத்தை சார்ந்தவர். ஒவ்வொரு முறையும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். சஹாபாக்களுக்கு ஆச்சரியம், இந்த நபித்தோழர் சொர்க்கவாதி என்று சொல்வதற்குரிய காரணம் என்ன? தேடி போனாங்க ஒரு நபித்தோழர், அவரோட இருந்தாங்க. இரவு பார்த்தாங்க, பெரும்பான்மையான வணக்க வழிபாடுகள் எதுவுமே இல்லை. எல்லா சஹாபாக்களும் செய்யக்கூடிய வழக்கமான வணக்க வழிபாடுகள். 3 நாள் முடிந்தது. கேட்டார்கள், தோழரே, அல்லாஹுடைய தூதர் உன்னை சொர்க்கவாதி என்று சொன்னதற்குரிய காரணம் என்ன? அவர் சொன்னார், இந்த பூமியில் யாரை பற்றிய வெறுப்போடும் என்னுடைய பகல் பொழுதும் கழியாது, இரவு பொழுதும் கழியாது. யாரை பற்றிய வஞ்சகத்தன்மையும், யாரை பற்றிய தவறான எண்ணங்களும், யாரை பற்றிய அருவருக்கத்தக்க காரியங்களுக்குரிய எண்ணங்களும் என் உள்ளத்தில் கிடையாது. என் உள்ளம் சுத்தமாக இருக்கிறது. ஆனா இன்னைக்கு எம்ம உள்ளம் சுத்தமா இருக்குன்னு நம்மளே நினைச்சுக்கிறோம். நான் பியூரா இருக்கேன், ஏன்னா தாடி வச்சிருக்கேன், நல்லா ஆடை போட்டிருக்கேன். தாடி வைக்கட்டா என் உள்ளத்தை சுத்தம்னு சொல்லி யாரும் ஏத்துக்க மாட்டாங்க. தாடி வச்சிருக்கேன், ஆடை நல்லா போட்டிருக்கேன், பயான் பண்றேன், அல்லது தாவா பண்றேன், அல்லது தாவாவுடைய களங்கள்ல கலந்து கொள்றேன், அல்லது தாவா நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்யறேன், என் உள்ள ரொம்ப பியூர். ஆனால் அவர் அடுத்த தாவா சென்டரை பார்த்து இவன் என்னடா இவன் பண்றதுன்னு நினைச்சிட்டு இருப்பார். இல்ல மாஷா அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர அவர் பிற தாயை ஏளனமாக பார்ப்பார். இவர் என்னை விட உயர்ந்தவரா, இவர் என்னை விட கல்வியில் தேர்ச்சவரா, என்னை விட ஒரு பேச்சாற்றலில் திறந்தவரா, இவர் என்ன எனக்குரிய வாய்ப்பில் கலந்து கொள்வது, அல்லது இவர் என்ன இந்த பணியில் இருப்பது, அவர் ஏன் அப்படி செய்தார், இவர் ஏன் இப்படி செய்தார், அவர் ஏன் அப்படி செய்யவில்லை என்ற முழு தன்மையும் உள்ளத்திலே சுமந்திருப்பார். இல்ல மாஷா அல்லாஹ்.
அது முக்கியம் அல்ல. தொழுகையை மாற்றுவது பெரிய விஷயம் அல்ல. நினைத்தால் மாற்றி விடலாம். இல்ல மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர அல்லாஹ் நாடினால். தொழுக வேண்டும் என்று நினைத்தால் மாற்றலாம். தொழுகையை மாற்ற வேண்டும் என்று எண்ணுகிறோம். இங்க அங்கதான் கவனிக்கணும். ஜக்காத்தை மாற்ற வேண்டும் என்று எண்ணுகிறோம். ஹஜ்ஜை கடமையானதற்கு பிறகு செய்ய வேண்டும் என்று எண்ணுகிறோம். ஆனால் உள்ளத்தில் வரக்கூடிய இது போன்ற எண்ணங்களை மாற்ற வேண்டும் என்று நாம் எண்ணுவது கிடையாது. இதான் பிரச்சனை. இங்க ஒருவரை பற்றி புறம் சொல்றத, கோல் சொல்றத அல்லது பொறாமை கொள்றத நான் மாற்ற வேண்டும் என்று இன்னும் நான் எண்ணவில்லை. அதான் பிரச்சனைங்க. அவனை பத்தி தப்பா நினைக்க கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூமின்கள் எல்லாரையும் நல்ல எண்ணங்களோட தான் பார்க்க சொல்லியிருக்கான். இன்னும் நான் நினைக்க எண்ணல, அவரை பற்றி நான் புறம் பேசக்கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை தடை செஞ்சிருக்கா. தன்னுடைய சகோதரனுடைய மாமிசத்தை சாப்பிடுவது போல என்று அல்லாஹ் சொல்றான். இது போன்ற குற்றத்தை நான் செய்யக்கூடாது. அவன் இல்லாத நேரத்தில் அவனை பற்றி நான் பேசக்கூடாது. அவனை பற்றி நான் கோல் சொல்லக்கூடாது. அது அவனுடைய உள்ளம் காயம்படும்படி நடந்து கொள்ளக்கூடாது. அவனை நான் வெறுக்கக்கூடாது. அவனை பற்றிய வெறுப்பை என்னுடைய உள்ளத்தில் நான் சுமக்கக்கூடாது என்ற எண்ணம் என்னுடைய உள்ளத்தில் இன்னும் வரல. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் சொர்க்கவாதிகளுக்குரிய தன்மையை சொல்லி எடுத்து பாருங்கள். தொழுகை எல்லாம் முக்கியப்படுத்தினாலும், மற்ற வணக்க வழிபாடுகளை எல்லாம் முக்கியப்படுத்தினாலும், அல்லாஹ் முக்கியப்படுத்துகின்ற மிக முக்கியமான விஷயங்களை நம்முடைய சமூகம் மறந்துவிட்டது. சொர்க்கத்தின் பக்கம் விரைந்து வாருங்கள், அது வானம் பூமிகளை விசாலப்படுத்தி இருக்கிறது. அல்லாஹுவை அஞ்சிய முத்தகீன்களுக்காக தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் யார்? அவர்கள் கஷ்டமான நேரத்திலும் இன்பமான நேரத்திலும் அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்வார்கள். தங்களுக்கே வறுமை என்றாலும் ஏதாவது முடிந்தால் அல்லாஹுடைய பாதையில் கொடுப்பார்கள். இன்பமான செல்வம் அதிகமாக இருக்கக்கூடிய நேரத்தில் வாரி வாரி வழங்குவார்கள். அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ் ஸர்ராஇ வத்தர்ரா வல் காதிமீனல் கைத். சொர்க்கவாதிகளுக்குரிய தன்மையை சொல்லுகிறான். நபிமார்களோடு, ரசூல்மார்களோடு, சஹாபாக்களோடு வாழப்போகிற மனிதர்களின் தன்மையை அல்லாஹ் சொல்லுகிறான். அவர்கள் கோபத்தை விழுங்குவார்கள். இங்க முக்கியத்துவம் காட்டணுமா? சொர்க்கத்துக்கு போறதுக்கு கியாமுல்லையில தொழுறோம். சொர்க்கத்துக்கு போறதுக்கு 5 நேர தொழுகை ஜமாஅத்தோட தொழுறோம், அல்ஹம்துலில்லாஹ். சொர்க்கத்துக்கு போறதுக்கு உம்ராவுக்கு போறோம். சொர்க்கத்துக்கு போறதுக்கு பயான் நிகழ்ச்சிக்கு போறோம். ஆனா சொர்க்கத்திற்கு போவதற்காக கோபத்தை கட்டுப்படுத்தியவர்கள் முஸ்லிம் சமூகத்தில் துணை பேர். வல் காதிமீனல் கைத் வல் ஆஃபீன அனின் மக்களுடைய பாவங்களை மன்னிப்பார்கள். இதுவெல்லாம் எது சார்ந்த விஷயம்? இந்த உலகம் பேசக்கூடிய நற்குணங்கள் சார்ந்த விஷயம். இப்படிதானே? இப்படி ஒரு வாழ்ந்தா அவர் என்ன சொல்லுவாங்க? என்ன சொல்லுவாங்க? இவரை மாதிரி மனுஷன் உண்டா? மக்களோட எவ்வளவு மென்மையா நடந்து கொள்றார், மனிதர்களோடு எவ்வளவு இரக்கத்தோடு நடந்து கொள்றார், எவ்வளவு அவருடைய குணத்தை பாருங்க. கோவப்படுறது கிடையாது, யாரை பற்றியும் பொறாமை கொள்வது கிடையாது, யாரை பற்றியும் வஞ்சகத்தன்மை அவருடைய உள்ளத்தில் கிடையாது. எப்போதும் அவர் நல்ல முறையில் நல்ல குணங்களோடு நடந்து கொள்கிறார். அவர் என்ன சொல்லுவாங்க மக்கள்? ஒரு சமூகம் அப்படி இருந்தால் அந்த சமூகத்தை எப்படி சொல்வார்கள்? இந்த சமூகத்தில், இந்த ஊரிலே, இந்த ஜமாஅத்தை சார்ந்தவர்கள் இவர்கள் புறம் பேச மாட்டார்கள், பொய் பேச மாட்டார்கள், வஞ்சகத்தன்மையை சுமக்க மாட்டார்கள், பிறர் உயர்வதை விரும்புவார்கள், பிறரை அவர்கள் ஆர்வப்படுத்துவார்கள் முன்னேறுவதற்கு, அவர்கள் முன்னேற வேண்டும் என்ற எண்ணத்தில் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வார்கள். இந்த நற்குணங்களை சுமந்த சமூகம், மனிதன், தனிப்பட்ட குடும்பம் வாழ்ந்தால் அவர்களை இந்த உலகம் எப்படி போற்றும்? இப்படி வாழ்ந்த காரணத்தால் தான் இன்று உலகம் இஸ்லாமை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அப்போது ஆரம்பித்ததால் சஹாபாக்களுடைய தொழுகை, சஹாபாக்களுடைய அழைப்பு பணி, சஹாபாக்களுடைய தஅவா, சஹாபாக்களுடைய குர்ஆனை ஓதி அவர்கள் விளக்கக்கூடிய தஃசீருடைய கலை, இது பெரும்பான்மையாக இஸ்லாத்தை நோக்கி அழைத்து வரவில்லை. இதுவும் ஒரு காரணம். ஆனால் இந்த உலகம் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டதன் காரணம் இதுவல்ல. எது காரணம்? சஹாபாக்கள் குத்துபா பண்ணதுனால இந்தியாவில் உள்ள முஸ்லீம்கள்லாம் முஸ்லீம்கள் ஆனாங்களா? சஹாபாக்கள் குர்ஆனுடைய தஃசீர் வகுப்பு நடத்துனதுனால ஸ்பெயின்ல உள்ள முஸ்லீம்கள்லாம் முஸ்லீம்கள் ஆனாங்களா? என்ன மொழி தெரியும்? யார் அதை எடுத்து சொல்ல முடியும்? எதை கொண்டு வந்தார்கள்? இஸ்லாம் விரும்பக்கூடிய குணங்களை தங்களுடைய வாழ்வில் கொண்டு வந்தார்கள். அவர்கள் செய்த அழைப்பு பணி, அவர்கள் நடந்து கொள்ளக்கூடிய முறையில், அவர்கள் பழகக்கூடிய முறையில், மாற்று மதத்தார்களோ அவர்கள் பழகிய அந்த குணம்தான் அவர்கள் இஸ்லாமை நோக்கி வருவதற்கு காரணமாக அமைந்தது. யாரும் மாற்று கருத்து சொல்ல முடியாது இதற்கு. உண்மையா இல்லையா? அவர்களுடைய தொழிலில் இருந்த நேர்மை, அவர்கள் வாயில் இருந்த உண்மை, அவர்கள் முஸ்லிம்களோடு, மற்ற மதத்தார்களோடு, மற்ற இனத்தார்களோடு நடந்து கொள்ளக்கூடிய முறை, பாவம் செய்தவனை பார்த்த பார்வை, ஒரு முன்னேற்றத்திற்கு விரும்பிய முறை, அது அவர்களை இஸ்லாமை நோக்கி வருவதற்கு காரணமாக அமைந்தது. இன்று முஸ்லிம்களிடத்தில் இருக்கும் இந்த குணங்களின் மாற்றம்தான் பிறர் இஸ்லாமை ஏற்பதற்கு தடையாக இருக்கிறது. முஸ்லிமா அவர் ஏமாற்றுவார் வியாபாரத்தில். முஸ்லிமா அவர் எப்போ பார்த்தாலும் பிறரை பற்றி பேசிக் கொண்டிருப்பார், குறை சொல்லுவார். இல்ல மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. இந்த எண்ணங்களும் இந்த குணங்களும் தான் முஸ்லிம் சமூகத்தை பற்றிய தவறான பிம்பங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் புரியக்கூடிய ஆற்றலை எமக்கு தருவானாக.